அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இதுவரை ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த குரு பகவான் ஏழாம் இடமான கடக ராசிக்கு அதிசார பெயர்ச்சியானது நடக்க போகுதுங்க. இந்த Guru athisara peyarchi அப்படிங்கிறது குரு தன்னுடைய இயல்பான வேகத்தை விட மிக வேகமாக நகரக்கூடிய இந்த நிகழ்வைத்தான் Guru athisara peyarchi என்று அழைக்கக்கூடியதுங்க. ஸோ இந்த நிகழ்வு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை சுமார் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு நடைபெறவிருக்கு. இந்த காலகட்டங்களில் இந்த குரு பகவான் மகர ராசிக்கு ஏழாம் இடமான கடக ராசியில் உச்ச நிலையை அடைகிறாருங்க. ஸோ அவர் இருக்கக்கூடிய இடத்தை விட தான் பார்க்கக்கூடிய இடத்திற்கு ப பலம் அதிகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ குருவுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசியான ஜென்மஸ்தானத்தில் ஒன்றாம் இடம் மற்றும் மூன்று மற்றும் பதினொன்றாம் இடம் ஆகிய மூன்று இடங்களுக்கு குருவுடைய பார்வையானது படுதுங்க. ஸோ இந்த Guru athisara peyarchi காலகட்டங்களில் மகர ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில எந்த விதமான சிறப்புகள் மற்றும் மேன்மையை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மகர ராசி அன்பர்கள் சனி பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானம் என்று அழைக்கக்கூடியது, அதாவது திருமணம், தொழில், நட்பு, கூட்டாளிகள் மற்றும் தூரதேச பயணங்களுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய இடமானது இந்த ஏழாம் இடம். ஸோ இந்த இடத்துல குருவுடைய உச்சநிலை. ஸோ மகர ராசி அன்பர்கள் அப்படின்னாவே எல்லா விஷயத்தையுமே தனிச்சையாக நின்று அதில் வெற்றி காணக்கூடிய ஒரு சில நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நின்று ஃபேஸ் பண்ணக்கூடியவங்க, யாருடைய தயவுமே எதிர்பார்க்காத நபர்கள். கடந்த சில காலகட்டங்களில் சனி பகவானுடைய பிடியில், அதாவது ஏழரை சனியோட தாக்கத்தில் இருந்திருக்கீங்க. அந்த ஏழரை சனியிலேருந்து வெளியே வந்தாச்சுங்க. அதே நேரத்தில் குரு கரெக்டாக ஆறாம் இடத்துல உட்காந்தார். ஆறில் குரு ஒரே பகை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ நிறைய விஷயங்கள், பகைகளையும் எதிர்ப்புகளையும் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறத சந்திச்சிருப்பீங்க. இந்த காலகட்டங்களில் ஒரு சின்ன மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது இந்த குரு பகவானுடைய அதிசார பயிற்சி காலகட்டங்களில். ஸோ தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் பண்ணணும். அந்த தொழிலில் வந்து நிறைய பிஸ்னஸ் வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போகணும். நாம் வந்து நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணணுங்க. யாரெல்லாம் நம்மளை பார்த்து இதெல்லாம் உன்னால் பண்ண முடியுதுன்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சில சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய தருணமாக இருக்க போது புதிய தொழிலை தொடங்குவதற்கான சில வாய்ப்புகள், அந்த பிஸ்னஸில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கான சூழல், உங்கள் பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவீங்க. ஒரு பிஸ்னஸுக்கு ரெண்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, பிஸ்னஸில் வந்து நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் எல்லாமே இந்த காலகட்டங்களில் தொடரும். ஸோ இதை நடத்தலாமா வேண்டாமா, இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாமா அப்படிங்கிற அளவுக்குலாம் சில குழப்பங்களை சந்திச்சிட்டேங்க. ஏன்னா எனக்கு கடந்த சில நாட்களாக, கடந்த சில காலகட்டங்களாகவே நான் பட்ட கஷ்டங்கள் ரொம்ப ஜாஸ்திங்க. ஏன்டா இந்த தொழிலை தொடங்கணும் அப்படிங்கிற அளவுக்கு சில மூ சில கஷ்டங்கள் அப்படிங்கிறது சந்திச்சுட்டேன். அந்த கஷ்ட காலகட்டங்கள் வந்து டோட்டலாக வெளியே வந்துடுவீங்க. புதிய பிஸ்னஸ் தொடங்குவீங்க, இல்லை ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கிற பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறதும், அந்த கூட்டாளிகள் பார்ட்னர்ஷிப் மூலமாக இது வரைக்கும் இருந்து வந்த நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஏன் பார்ட்னர்ஷிப் பண்ணோம், நம்மளே பேசாமல் தனியாக பண்ணலாமே அப்படிங்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் வரும். ஸோ ஏதோ பார்ட்னர்ஸை விளக்கிட்டு நீங்களே அதை வந்து சொந்தமாக எடுத்து நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். தொழில் ரீதியாக வெளியூர் மற்றும் வெளிநாடுக்கு உண்டான பயணங்கள், ஃபாரின் லெவலில் உங்களுடைய பிஸ்னஸை வந்து கொண்டு போகிறதுக்கான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது, ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த பிஸ்னஸில் நல்ல ஒரு சக்ஸஸ் கொடுக்கறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள் இருக்கும். யாரெல்லாம் உங்கள் பிஸ்னஸை விட்டு இந்த பிஸ்னஸ்னால நம்மளால் பண்ண முடியாதுன்னு உங்களை விட்டு தனியாக விட்டு போனாங்களோ அவங்களே உங்களை தேடி வந்தது நான் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வருங்க. வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதே நேரத்தில் இந்த வேலையை ஏன் தான் பண்ணிகிட்டு இருக்கோம், பிடிக்காத வேலையை செய்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் இருக்குது. இந்த வேலை எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லைங்க, ஏன்னா எனக்கு பின்னாடி வந்தவங்கெல்லாம் இன்றைக்கி எனக்கு முன்னாடி இருக்கிறாங்க, அவங்க செய்கிற அதே வேலையை அவங்களோட நல்லபடியாக செஞ்சாங்கன்னா எனக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்குது, இந்த வேலையை விட்டுட்டு வேறு ஒரு வேலைக்கு போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்குலாம் நிறைய வாட்டி யோசிச்சிருக்கிறேங்க. ஸோ இருக்கிற வேலையை தொலைச்சிருமோ அப்படிங்கிற பயத்தினால வேறு வழி இல்லாமல் இங்கே இருக்கிறேன். ஏதோ ஒன்று படிச்சுட்டு ஏதோ ஒரு தொழிலில் வந்து ஏதோ ஒரு வேலையை செய்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை எனக்கு கிடைக்கல. அதே நேரத்தில் நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தேன், திடீர்னு என்னை வேலையை விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன காரணம்னு என்னால் கண்டுபிடிக்க முடியலைங்க. நல்லா தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ புதுசாக ஒரு வேலை தேடுறதுனால நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணுங்க, நிறைய வாய்ப்புகள் பார்த்துட்ருக்கேன். எல்லாமே கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஓகேங்க உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க, அதுவும் கிடைக்கல. இங்கே வேலை செய்கிறத விட வெளிநாடுக்கு போயிட்டு கொஞ்ச நாள் வேலை செஞ்சுட்டு இருந்தோம்னா இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்தலாம். ஏன்னா நிறைய கமிட்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்குது, இஎம்ஐ அதிகமாக இருக்குங்க, குடும்ப சுமைகள் ஜாஸ்தியாக இருக்குது. அவங்களுக்காக வேறு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு தான் ஆகணுங்கிறதுனால பிடிக்காத வேலையை கூட செய்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த அமைப்புகள்லாம் மாறுறதுக்கான காலகட்டங்கள் அப்படின்னா தைரியமாக சில இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணுறதுக்கு அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுங்க. அதே நேரத்தில் யாரெல்லாம் உங்களை பார்த்து வந்து ஏளனமாக பேசுனாங்களோ, அவங்களாம் எந்த வேலைக்கு தகுதி இல்லைன்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி கரெக்டாக உங்களுடைய கல்விக்கு சம்மந்தப்பட்டது, உங்களுடைய துறை சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு வேலையில் நீங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள், இழந்த வேலையை மறுபடியும் திரும்ப கிடைக்கிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் கூட இந்த நேரத்தில் நமக்கு ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். ஏன்னா சொல்லிட்டு இருப்பாங்க, ஃபாரின் போகிறோம் ஃபாரின் போகிறோன்னு சொல்லிட்டு எத்தனை நாளாக உன்னுடைய வாழ்க்கையவே வேஸ்ட் பண்ணிட்டுப்பா, பேசாமல் இந்நேரம் இங்கேயே வேலை பார்த்துருந்தா கூட இந்நேரம் அதுக்கு ஈக்குவலாக நீ சம்பாரிச்சிருக்கலாம்னு சொன்னாங்க. என்னுடைய முயற்சிகள் முழு வெற்றியை அடையக்கூடிய ஒரு காலகட்டங்கள் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயங்கள் இப்போ நடக்குங்க. கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வெளியூரோ அல்லது வேறு இடத்துக்கு வேறு பிரான்ச்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். டெம்பரவரி ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய வேலை பர்மனெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க.
திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. ரொம்ப நாளாக வந்து இந்த மேரேஜ் நடக்காமல் இருக்குது, திருமணம் அப்படிங்கிறது பெரிய தடையாகவே இருக்குங்க. எல்லாம் பார்க்குறாங்க, எல்லாம் ஓகேன்னு சொல்கிறாங்க. திருமணம் வரைக்கும் போனது கூட திடீர்னு கல்யாணம் கடைசி நேரத்தில் நின்றுச்சு. ஸோ நானும் இதுக்கு மேலே வந்து ஜாதகம் பார்க்க ஆரம்பித்தோம். இந்த எனக்கு வந்து சுத்த ஜாதகமாக இருக்குது, வரக்கூடிய ஜாதகம்லாம் வந்து பொருத்தம் இல்லாத ஜாதகம், தோஷம் இருக்கிற ஜாதகமாக வருது. ஏதாவது ஒரு காரணத்தினால வந்து அது வந்து தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. நிறைய கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேங்க, நிறைய வந்து பரிகாரங்கள் பண்ணிட்டேன், எதுவுமே எனக்கு செட் ஆகலைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்தில் இந்த குரு பகவானுடைய அதிசார பயிற்சி காலகட்டங்களில் நிச்சயமாக நீண்ட நாட்களாக இருந்து வந்த திருமண தடைகள் அப்படிங்கிறது அகலங்க. கூடிய விரைவில் உங்கள் வீட்டில் ஒரு சுப காரியம் நடப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. தான் நினச்சபடி வந்து ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா இன்றைக்கி மற்றவங்க மத்தியில் இருக்கக்கூடிய இந்த அவப்பெயர்கள் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கிருங்க. எனக்குன்னு ஒரு மரியாதை வந்துடும், எனக்குன்னு ஒரு அந்தஸ்து, எனக்குன்னு ஒரு கௌரவம் உருவாகும். ஏன்னா எல்லாமே இருக்குங்க, எல்லாமே கஷ்டப்பட்டு உருவாக்கிட்டேன். அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தடையாக இருக்கிறதுனால நான் எ நான் பெற்ற செல்வங்கள் எல்லாத்துலேயுமே இது வந்து அந்த குழந்தை செல்வம் அப்படிங்கிறது ஒன்று பேருந்து மிகப்பெரிய தடையாகவே இருக்குது. அந்த தடைகள் அப்படிங்கிறது அகலுங்க. மருத்துவ ரீதியாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்குங்க. யாரெல்லாம் எந்தெந்த சொந்த பந்தங்கள்லாம் உங்களை வந்து கேவலமாக பேசுனாங்களோ அவங்களே உங்களை வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது மாறுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை அப்படிங்கிறது தீருங்க. ரொம்ப நாளாக வந்து கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை அப்படிங்கிறது மேலோங்கும். ரொம்ப நாளாக வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குங்க. அந்த பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக ஒரு காலகட்டங்களில் வந்து தீரும். எங்களுக்குள்ளே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் வந்து சண்டை போட்டுகிட்டே இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. மனைவி கணவர் மேலே வந்து குறை சொல்கிறதும், கணவர் வந்து மனைவி மேலே குறை சொல்கிறதுன்னு சொல்லி எங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது போயிட்டே இருக்குது. நான் எதை ஆசைப்பட்டு கேட்டாலும் என் கணவர் வாங்கி தரதில்ல, நான் எதை ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தாலும் என் மனைவி ஏற்றுக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்கிற மாதிரி சில சுச்சுவேஷன் இருக்குது. இதனால் வந்து எங்கள் குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது சரியில்லை, எல்லோரும் சேர்ந்து ஒரு இடத்துல வந்து நிம்மதியாக வாழ முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கூடிய விரைவில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகுங்க. காதலர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து காதலை வந்து திருமணம் லெவலில் ஒப்பந்தம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. இந்த லைஃப் வந்து ஃபஸ்ட் லைஃப் வந்து நான் நினச்சபடி இல்லை, அடுத்தது எனக்கு செகண்டாக ஒரு லைஃப் இருந்தது, செகண்டாக ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த வாழ்க்கை நல்லபடியாக இருக்குமோ அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கூட ரெண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்புகள், குழந்தை பாக்கியம், ரெண்டாவது குழந்தைக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. ரொம்ப நாளாக வந்து இருந்த குழப்பங்கள் அப்படிங்கிறது நீங்கி கூடிய விரைவில் கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது மேலோங்குங்க. தான் ஆசைப்பட்ட சில பொருட்களை வாங்கி கொடுக்க முடியலையே அப்படிங்கிற வருத்தங்கள் இருக்கும். ஏன்னா இந்த இந்த லாபஸ்தானத்தில் வந்து குரு பகவானுடைய பார்வை படுறதுனால பொருள் சேர்க்கையும் தன சேர்க்கை பண சேர்க்கை அப்படிங்கிறதெல்லாம் உண்டாகுங்க. ஸோ ரொம்ப நாளாக வந்து நீங்கள் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, அதை இந்த நேரத்தில் வாங்கலாங்க. ரொம்ப நாளாக வந்து ஒரு பண தடைகள் அப்படிங்கிறது ஒரு சொத்துக்கள் விற்பனை மூலமாக நமக்கு கிடைக்கும், அல்லது ஒரு சொத்துக்கள் வாங்குறதுனால, அல்லது பூர்வீக சொத்துக்கள் நம்ம கைக்கு கிடைக்கிறதுனால, அந்த சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் தீர்றதுனால எனக்கு அந்த ப்ராப்பர்ட்டியை வச்சு என்னோடய பிரச்சனை எல்லாத்தையும் சால்வ் பண்ணுறோன்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல ஃபேவரான விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க.
புதிய வீடு வாங்கிறதுக்கான யோகமோ, வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளோ, சொத்து பத்துக்கள் சேர்க்கையோ, அல்லது புதிய இடம் வாங்குறதுக்கோ, இல்லை வண்டி வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகள் கூட இந்த காலகட்டங்களில், இந்த அதிசார பயிற்சி காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குங்க. ஸோ பிஸ்னஸில் நல்ல ஒரு ப்ராஃபிட் இருக்க போதுங்க. அதே நேரத்தில் நீங்கள் நினச்ச பொருட்களை வாங்குறதுக்கான யோக காலமாக இருக்க போகுது. ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்த அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. உடம்பு ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ரொம்ப நாளாக இருந்த அந்த பிரச்சனை என்னென்னு ஐடென்டிஃபை பண்ணி அந்த பிரச்சனைக்கு கரெக்டான தீர்வுகள், தீராத வியாதிகள் கூட தீர்ப்பதற்கான முயற்சிகள் இந்த காலகட்டங்கள் எடுப்பீங்க. கல்வியில் இதுவரை இருந்த அந்த மறதிகள் அப்படிங்கிறது அகலும். கல்வியில் நல்ல ஒரு மேன்மையும், தொலைதூர கல்வி கற்பதற்கான வாய்ப்புகள், அதாவது வெளியூரோ அல்லது ஃபாரின் போய் படிப்பதற்கான சூழல் அப்படிங்கிறதெல்லாம் இந்த இந்த காலகட்டங்களில் ஏற்படுங்க. ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட முன்னேற்றமும் இருக்குது. கல்வியில் இதுவரை இருந்து வந்த வீண் விரயங்கள் அப்படிங்கிறது நீங்கும். யாரெல்லாம் உங்களை வந்து விட்டுட்டு போனாங்களோ அந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இன்றைக்கி என் கூட இருந்தவங்க எல்லாமே என்னை விட்டு போயிட்டாங்க, எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த பிரச்சனைக்கு காரணமே அவங்க தான். ஏன்னா யாருக்காகவோ ஹெல்ப் பண்ண போய் அந்த பிரச்சனையில் இன்றைக்கி நான் மாட்டிகிட்டு இருக்கேன். பணம் வாங்கினவங்களாம் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்காங்க, வாங்கி கொடுத்தனா இன்றைக்கி வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். சாதாரணமாக வீட்டு பிரச்சனைக்காக வாங்க வாங்க ஆரம்பித்த கடன் இன்றைக்கி படிப்படியாக பெரிய அளவில் வந்து நிற்கிது. இதனால் என் சுற்றி இருந்தவங்களாம் என்னை விட்டு விலகி போயிட்டாங்க. அந்த விலகி சென்றவர்களே உங்களை விரும்பி வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அப்போது உங்களுடைய கடனை எப்படியாவது அடைப்பீங்க. அந்த கடனை அடைப்பதற்கான முயற்சிகள் கூட நல்ல பங்களிப்பு அப்படிங்கிறது கொடுக்க போது கையில் பணம் புழக்கம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. பணம் உங்கள் கைக்கு போதுமான அளவு வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமானால் உங்களுடைய சுய ஜாதகத்தோடு இந்த இந்த ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்த்துட்டு அதில் உள்ள திசா புத்திகள் எப்படி இருக்குது, அதில் உள்ள கோச்சார ரீதியான பலன்கள் எப்படி இருக்குங்க ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டா அதற்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தேடி வருங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியுற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.